Welcome to Ganesh Tamil Academy. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நூல்வெளி பார்க்க போறோம். 6th first டேர்ம்ல ரெண்டு நூல்வெளி இருக்கு. இந்த ரெண்டு நூல்வெளியும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நூல்வெளியில பாரதிதாசன் வர்றாரு. பாரதிதாசனை சன் இருக்கலாம். அந்த சன் வந்து shortcut வச்சுக்கலாம். சன் அவங்க எல்லாருமே அவங்கவுங்க சன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க அந்த மாதிரி இந்த shortcut. இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். சன்னுனா எல்லாரும் ரத்தினம் போல அவங்க பிள்ளைய வந்து பார்த்துக்கிடுவாங்க. அதனால இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இது நார்மலாவே எல்லாருக்கும் தெரிஞ்சதான். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவருடைய கவிதை நூல்கள் பார்க்கலாம். எல்லாருமே அவங்க சன்னுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் ஒரு படிச்ச பெண்ணா பார்க்காங்க. பெண் கல்வி படிச்ச பெண்ணா பார்த்துட்டு கைம்பெண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி கைம்பெண் கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பொது உடைமை, இதுவே ஒரு பொது உடைமை தான். பகுத்தறிவு இருக்க எல்லாருமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. புரட்சி கவி பாவேந்தர். இது புரட்சி கவி, இவருடைய பேர் வந்து புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். ஓகே, இந்த பாரதிதாசனோட நூல்வெளி முடிஞ்சு. அடுத்து பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் வந்து இந்த சித்தின்னு shortcut வச்சுக்கோங்க. இவருடைய பெயர் வந்து இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். எல்லாருமே இந்த சித்தி என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலா எல்லார் வீட்லயும் உள்ளதுதான். சித்தி எப்படின்னா வீடு திறக்காமலே நைட்டு அவங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டாலும் வீடை திறக்காமலே கதவை சாத்தி வெளியே விட்டுருந்தாங்க. வெளியே விட்டுட்டு தூங்கிருந்தாங்க. சித்தி திறக்க மாட்டாங்க. சித்தி துரை மாணிக்கம். அப்புறம் பாவலேறு, பாவம் போல அந்த பையன் வந்து ரொம்ப பாவமா இருப்பான். ஏன்னா அவங்க கதவு திறக்கல, அதனால பாவலேறு. அப்புறம் நூல்கள் வந்து கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். வீட்டுல வந்து கனி எவ்வளவு கனி இருந்தாலும் வீட்டுல வந்து கொத்து கொத்தா கனி இருக்கும். 100 கனி இருக்கும். அதுவும் கொத்து கொத்தா கனி இருக்கும். அந்த கனி வந்து கொய்யா கனி. அவ்வளோ கனி இருந்தாலும் அந்த சித்தி வந்து அந்த பையனுக்கு கொடுக்க மாட்டாங்க. கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அது வந்து நார்மலா அதை அழுகுனதுக்கு அப்புறம் சிட்டுக்குருவிக்கு நிலத்துல கொட்டுவாங்க, இல்லைன்னா சிட்டுக்குருவிக்கு கொடுப்பாங்களே தவிர அந்த பையனுக்கு கொடுக்க மாட்டா. யாரு கொடுக்க மாட்டா? சித்தி கொடுக்க மாட்டா. அப்போ சித்தி வந்து அவங்க பையனை வந்து கதவை திறக்காம வெளியே போட்டுருந்தாங்க. பாவம் போல அந்த பையன் இருக்கிறான். 100 கனி வீட்டுல இருந்தாலுமே கொத்து கொத்தா கொய்யா கனி இருந்தாலுமே அந்த கனியை வந்து கொடுக்க மாட்டாங்க. சிட்டுக்குருவிக்கு கொடுப்பாங்க. தமிழ் நிலத்துல கொட்டிடுவாங்க. தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.